அனைவருக்கும் வணக்கம். நம்ம தீவன மேலாண்மை பார்த்தீங்கன்னா நம்ம வரிசையாக நம்ம டாபிக்ஸ் வந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். அதில் முக்கியமான ஒரு டாபிக்னு பார்த்தீங்கன்னா வந்து water management, நீர் மேலாண்மை. இந்த நீர் மேலாண்மையை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் என்னென்னு பார்க்கலாம். ஒரு சின்ன டாபிக் தான், ஆனால் ரொம்ப முக்கியமான டாபிக். நீரின்றி அமையாது உலகு. இது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நீருன்றது ரொம்ப முக்கியமானது. ஒரு கறவை மாட்டுக்கு தண்ணி வந்து எந்த அளவுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, 1 லிட்டர் பால் எடுத்தீங்கன்னா அதில் எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. ஒரு நார்மலாக ஒரு பாலில் 80% பார்த்தீங்கன்னா அதில் தண்ணி தான் இருக்குதுங்க. மீதி இருக்கக்கூடிய 20% பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷனே இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு மாடு 20 லிட்டர் பால் உற்பத்தி ஆகுதுன்னா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுன்றது அதை வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். 1 லிட்டர் பால் உற்பத்திக்கு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 லிட்டர் தண்ணி வந்து தேவைப்படுதுங்க. நமக்கு வந்து கொடுக்குற தண்ணி மூலியமாக மட்டும்தான் நம்மளுக்கு மாட்டுக்கு வந்து கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லைங்க. நம்ம கொடுக்குற க்ரீன் ஃபுட்லேயும் நமக்கு தண்ணி கிடைக்குது. அது போக கான்சன்ட்ரேட் ஃபீல்ட்லேயே ஒரு 10% தண்ணி நம்மளுக்கு கிடைச்சிரும். அது போக நம்ம வந்து வெளியே தண்ணி வந்து நம்ம தனியாக கொடுக்க போகிறோங்க. இதில் பச்சை தீனில் பார்த்தீங்கன்னா நேப்பியரு, மக்காச்சோளம் இந்த மாதிரியான க்ரீன் ஃபுடரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 80% தண்ணி தாங்க இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு 40 கிலோ ஒரு நாளைக்கு நம்ம பச்சை தீனி கொடுக்குறோம் அப்படின்னா அதில் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 28லேருந்து ஒரு 32 33 லிட்டர் பார்த்தீங்கன்னா தண்ணியே உங்களுக்கு அதில் மாட்டுக்கு கிடைச்சிடுங்க. அப்போது ஒரு நாளைக்கு நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு ஒரு 80லேருந்து 100 லிட்டர் வரைக்கும் தண்ணி வந்து ஒரு பெரிய மாட்டுக்கு தேவைப்படும். அதில் ஒரு 30 லிட்டர் தண்ணி வந்து உங்களுக்கு இதுலேயே கிடைக்குது. அப்போது ஒரு 60-70 லிட்டர் தண்ணி மட்டும் நம்மளுக்கு வெளியிலேருந்து நம்மளுக்கு மாட்டுக்கு கொடுத்தாவே அது போதுமானதாக இருக்குங்க. ஆனால் மோஸ்ட்லி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மாட்டுக்கு தண்ணியை கொடுக்காம அடர் தீவனத்தில் வந்து கலந்து கொடுக்குறோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மனிதனுக்கும் மாட்டுக்கும் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா அதோடைய செரிமானமே வந்து வேறு. ஆனால் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், நீங்கள் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளை நல்லா தண்ணியில் அடித்து மிக்சியில் போட்டு டெய்லி குடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஜீரணம் ஆகாதுங்க. ஏன்னா நான் நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, மென்று சாப்பிடணும் மென்று சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. ஏன் வந்து மென்று சாப்பிடணும் அப்படின்னா மென்று சாப்பிடும் போது தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எச்சில் வந்து ஊறும். அந்த உமிழ்நீர் தான் வந்து நம்மளுக்கு செரிமானத்துக்கு வந்து பெரிய பங்கு வகிக்குது. அப்படியே தான் அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டுக்கும். மாடு எப்போ வந்து அடர் தீவனத்தை பசுந்தீவனத்தை நல்லா வந்து நக்கி மென்று சாப்பிடுதோ அப்போ வந்து அதுக்கு வந்து நிறைய வந்து உமிழ்நீர் வந்து சுரக்குங்க. அந்த உமிழ்நீர் வந்து வயிற்றுக்குள்ளே போகும்போது தான் அதுக்கு பார்த்தீங்கன்னா செரிமானம் வந்து நல்லபடியாக ஆகும். அதனுடைய கிருமிகள் உள்ளே இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிரிகளும் வந்து நல்லா வேலை செஞ்சு செரிமானத்தை வந்து அதிகப்படுத்தும் நல்லா. அதனால் நம்ம தண்ணி வந்து எப்போவுமே தனியாக கொடுக்கறது தான் வந்து பெஸ்ட்டான மெத்தடுங்க. நாம் இப்போ மோஸ்ட்லி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற மெத்தட் பார்த்தீங்கன்னா தாலி மெத்தடுன்னு சொல்லுவாங்க. தாலியை வந்து ஃபுல்லாக கரைச்சி வச்சுட்டு வயிறை வந்து நப்பிடுறதுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா நம்ம தண்ணியை வந்து ஃபோர்ஸ் ஃபீடிங் பண்ணுறோம். வலுக்கட்டாயமாக வந்து திணிக்கிறோம் ஒரு மாட்டுக்கு. அது மாட்டுக்கு தேவையோ தேவையில்லையேனே தெரியாமல் வலுக்கட்டாயமாக நம்ம வந்து தண்ணியை திணிக்கிற மாதிரி ஆகுதுங்க. அப்படி பண்ணுறதுனால என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா உங்களுக்கு உள்ளே வந்து ஃபெர்மெண்டேஷன் வந்து ஸ்லோவாகும். ஏன்னா எல்லாம் சேர்ந்து தேவைக்கு அதிகமான தண்ணி வந்து இந்த கலப்பு தீவனத்தோட குச்சி தீவனத்தோட கலந்து உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செரிமானம் வந்து ரொம்ப ஸ்லோவாகும், ஃபெர்மெண்டேஷன் வந்து டிலே ஆகும். அப்படி ஆகும்போது உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியான பால் உற்பத்தியும் வராது, ஃபேட்டசனஃபும் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகாது. ஏன்னா உங்களுக்கு செரிமானமே ப்ராப்பராக நடக்காத போது அதுக்கான உற்பத்தியும் வந்து உங்களுக்கு குறையுங்க. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்த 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 நீங்கள் கொடுக்கக்கூடிய அளவுகள் வந்து அதிகமாகும். அது எப்படி பிடிச்சிக்கிறதுனா, 1 லிட்டர் பால் உற்பத்திக்கு ஒரு 450 கிராம் வந்து ஃபீடு வந்து தேவைப்படுது, எல்லாம் சேர்த்து கலப்பு தீவனம் தேவைப்படுதுன்னா அது ட்ரையாக கொடுக்கும்போது 450 கிராம் தேவைப்படும். அதுவே வந்து நீங்கள் தண்ணியை கலந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு அரை கிலோ வரைக்குமே ஒரு 50 கிராம் எச்சாவே உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி போகுங்க. இதை வந்து நம்ம எப்படி வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து மாடுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரையாக கொடுத்து வந்து பழக்கணுங்க. நம்மளுடைய பழைய வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாமளும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 லிட்டர் தண்ணியில் கலந்து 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 கொடுத்தா பழக்கிட்டு இருப்போம். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இப்போ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரை கொண்டு வந்துட்டாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 3 மாதம் பிடிச்சதுங்க இந்த சிஸ்டமுக்கு வந்து கொஞ்சம் மாற்றி கொண்டு வர்றதுக்கு. இதை ஏன் வந்து நம்ம கொண்டு வர ஆரம்பிச்சோம் அப்படின்னா, மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 23 லிட்டர் 24 லிட்டர் கறவை அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஹை கறவையாக போகும்போது அதிகமான கான்சன்ட்ரேட் வந்து கொடுக்க வேண்டிய தேவை வந்து இருந்துச்சுங்க. அப்போது தண்ணியோடு சேர்ந்து அதிகமான கான்சன்ட்ரேட் வந்து ஒரு வேலைக்கு நம்ம கொடுக்கும்போது மாடுனால வந்து சாப்பிட முடியறதில்ல. அப்படியே சாப்பிட்டாலுமே ஒரு சில மாடுகள் சாப்பிட்டாலுமே பார்த்தீங்கன்னா டிசென்ட்ரி ஆக ஆரம்பிக்குது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக டிசென்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அளவுகள் வந்து கண்டிப்பாக வந்து பாலை உற்பத்தி ஆகாது, மாட்டுக்கு அது வீணாக போகும், நம்மளுக்கும் வந்து பிரயோஜனம் இல்லாமல் போகும். அது போக நீங்கள் டிசென்ட்ரி நிறுத்துறதுக்கு மாத்திரை போடுவீங்க, அந்த பால் போன பாலை திரும்புறதுக்கு லேட் ஆகும், ஃபேட்டஸ்னஸ் கம்மியாகும். இந்த மாதிரி ஒரு இடத்துல ஆரம்பித்து அது அப்படியே பிரச்சனையிலேயே போய் வரிசையாக முடியும்னு வைங்களேன். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த ஃபீடை வந்து எப்படி சாப்பிட வைக்கிறதுக்குன்னு பிளான் பண்ணும்போது தண்ணி வந்து கம்மி பண்ணிக்கிட்டே கம்மி பண்ணிக்கிட்டே வந்தோம். அப்படி கம்மி பண்ணிக்கிட்டே வர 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 மாடும் பார்த்தீங்கன்னா ஃபீடு நல்லாவே சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்த பாலை எங்களால் கொண்டு வர முடிஞ்சிச்சு. ஃபேட்டஸ்னஃபும் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்கே எங்களுக்கு வந்து ஒரு 4.2 ப்ளஸ் வந்து ஒரு 8 பாயிண்ட் பக்கமே வந்து எங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து எல்லாருமே பாசிபிலிட்டி அப்படின்னா உடனே வந்து நீங்கள் எல்லா மாட்டுக்குமே மாற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பால் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து மாடுக்கு ஒரு சிஸ்டம்லேருந்து இன்னொரு சிஸ்டம் சேஞ்ச் ஆகுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் எடுக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்படி உங்களால் மாடை வந்து ட்ரையாக சாப்பிடவே வைக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம்னா அதிகபட்சம் ஒரு வேலைக்கு ஒரு 2 லிட்டர் தண்ணியில் வந்து நீங்கள் கலந்து வைக்கலாங்க. கலந்து வச்சு நீங்கள் வந்து கொடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் வந்து ஃபேட்டஸ்என்எஃப் நல்லாவே வரும். ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறும். ஒன்று உங்களால் வந்து நீங்கள் நினச்ச அளவுக்கு மாடுகளை சாப்பிட வைக்க முடியும், பால் வந்து உற்பத்தி செய்யலாம். கண்டிப்பாக கட்டாயமாக நீங்கள் வந்து தண்ணி இல்லாமல் நீங்கள் ட்ரையாக தான் கொடுத்தாகணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான இன்னொரு ரீசன் சொல்கிறேன். ஒரு பொருள் வந்து மாடு வந்து சாப்பிடுது அப்படின்னா அது ஒரு 100% அதில் சத்து இருக்குதுன்னா அது ஒரு 80லேருந்து 90% தான் மாடோட உடம்பு வந்து அதை வந்து எடுத்துக்குங்க. அதோட இரைப்பை rumen இருக்கு இல்லைங்களா, அது வந்து செரிமானம் பண்ணும், அதோட சத்துக்களை வந்து ஜீரணிக்கும்.
அப்படி இருக்கும்போதுல நீங்கள் தண்ணியை வந்து அதிகமாக வந்து கலந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோடைய ரேஷியோ வந்து ரொம்பவுமே கம்மியாகும். அது வந்து அப்சர்வேஷன் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அந்த எடுத்துக்கூடிய உறிஞ்சக்கூடிய சத்துக்கள் வந்து ரொம்பவுமே இன்னும் கம்மியாகும். ஏன்னா அதிகமான தண்ணியில் வந்து அதை ப்ராசஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு பாதி வந்து உங்களுக்கு வீணாக போயிடும், கொஞ்சம் தான் வந்து மாட்டோட உடம்புக்கு போயிடும். அடர் தீவனத்தோடயே சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மினரல் மிக்சர் எல்லாமே நம்ம கலந்து கொடுக்குறோம் இல்லைங்களா. நாளைக்கு கால்சியம் டானிக் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அதுலேயே நம்ம கலந்து கொடுப்போம். அப்படி கலந்து கொடுக்கும்போது மாடு அதை மென்று நக்கி சாப்பிடும் போது அதில் கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டுக்கும் நீங்கள் தண்ணியை கலந்து எல்லாத்தையும் உள்ளே கொடுக்கும்போது கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டுக்கும் நிறைய வேரியேஷன் இருக்குது. நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு பிரச்சனை ஏதோ ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இந்த மாதிரியெல்லாம் காரணங்கள்லாம் ஏன் வருது அப்படின்னா, நீங்கள் ஒரு மினரல் மிக்சர் ஒரு 50 கிராம் 60 கிராம் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த 50 கிராம் 60 கிராம் மாட்டுக்கு வந்து சத்தா போய் முடியுதா அப்படின்னா நீங்கள் தண்ணியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ரேஷியோ ரொம்பவுமே கம்மியாகுங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ட்ரையாக அதை வந்து நக்கி சாப்பிட்ற மாதிரி கொடுக்குறீங்களோ அப்போ தான் வந்து அதோடைய ரிசல்ட் வந்து அட்லீஸ்ட் ஒரு 90% ரீச் ஆகும். இப்போ நார்மலாக ஒரு மாட்டுக்கு நீங்கள் அடர் தீவனம் கொடுத்துட்டீங்க, பச்சை தீவனம் கொடுத்துட்டீங்க. இப்போது இது போக அந்த உணவுகளை வந்து செரிமானம் பண்ணுறதுக்கு மாட்டுக்கு எவ்வளோ தண்ணி தேவைன்றதை அது ஆட்டோமேட்டிக்காக அந்த மாடே வந்து டிசைட் பண்ணும். அதை வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணக்கூடாதுங்க. இப்போது மாடுக்கு ஒரு 15 லிட்டர் தண்ணி தான் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கொண்டு போய் தண்ணி காட்டும் போதோ இல்லை நீங்கள் பக்கத்தில் வந்து 24/7 வந்து தண்ணி இருக்கிற மாதிரியான செட்டப் வச்சிருந்த போதோ அதுக்கு தேவையான தண்ணி அதையே குடிச்சிக்கும். இப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு மொத்தமாக மாட்டுக்கு என்ன தண்ணி தேவையோ அதை ஒரே டைமில் பிரித்து ரெண்டாவோ காலையிலையோ சாயங்காலமோ ஒரே டைமில் வந்து திணிக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபீடோட கலந்து கொடுக்குறோம். அப்படி கொடுக்குறது வந்து அதோடைய வந்து ஜீரண சக்திக்கே வந்து எதிரானதுன்னு வைங்களேன். இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது 5லேருந்து 6 டைம் வந்து தண்ணி குடிக்குங்களாமா ஒரு மாடு. அப்போது நம்ம ரெண்டே டைமில் இதை ஃபுல்லாகவே வந்து நம்ம திணிக்கிற மாதிரி நம்ம திணிக்கும் போது கண்டிப்பாக வந்து நம்ம ஜீரண சக்தி வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக தான் ரியாக்ஷன் ஆகும். நம்ம நினச்ச மாதிரியான ஜீரணம் வந்து அதுக்கு நடக்காது, மாட்டுக்கும் வந்து பிரயோஜனம் இல்லாமல் தான் போகுங்க. நம்மளுக்கும் அதுக்கு அதனால எந்த ஒரு யூஸ்ஃபுல்லும் இருக்காது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது, நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு உடனே வந்து நம்ம தண்ணி கொடுக்கக்கூடாது, ஒரு 1 மணி நேரம் கழிச்சு தான் கொடுக்கணும், இல்லை 2 மணி நேரம் கழிச்சு தான் கொடுக்கணும் அப்படின்னுலாம் சில வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து சுத்தமாக வந்து நம்பக்கூடிய விஷயம் கிடையாது. ஏன்னா மாட்டுக்கு ஒன்ஸ் சாப்பிட்டு முடிச்சோன்னே உடனே தண்ணி தேவைப்படுது. இதை அறிவியல் ரீதியாக எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ மாடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபீடு வைக்கிறோம், பச்சை தீவனம் வச்சு சாப்பிட்டாச்சு, அடர் தீவனம் வச்சு சாப்பிட்டாச்சு கெட்டியாக. இப்போது அதெல்லாம் வந்து வயிற்றுக்குள்ளே போனதுக்கப்புறம் அதோட rumen பகுதியில் போய் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அதோடைய அந்த நுண்ணுயிர்கள் வந்து அதில் செயல்பட தொடங்குங்க. இப்போ இவ்வளோ பெரிய rumen இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மாடு இப்போ உள்ளே சாப்பிட்டோன்னே சாப்பிடலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போய் நின்றுட்டு இருக்கும் நம்ம கொடுத்த உணவெல்லாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து சாப்பாடு இருக்குது அப்படின்னா நுண்ணுயிர்கள் வந்து இந்த இடத்துல செரிமானம் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் மாட்டுக்கு வந்து உடனே வந்து நீங்கள் தண்ணி வந்து ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து கொண்டு போய் காட்டும் போது அதுக்கு தேவையான தண்ணி ஒரு 5 லிட்டரோ 10 லிட்டரோ ஒரு 15 லிட்டரோ எவ்வளோ தேவையோ அதை குடிக்கும் போது இந்த நுண்ணுயிர்கள் வந்து அதில் வந்து மிதந்து எல்லா பக்கமுமே சாப்பாட்டில் வந்து பரவி அதோட உணவை வந்து செரிமானம் பண்ண ஆரம்பிக்கும்.
அதுதான் வந்து ஒரு சிறந்த ஒரு முறைன்னு வைங்களேன். நீங்கள் வந்து மாட்டோட தேவை இருக்கும்போது அதுக்கு வந்து தாகமாக இருக்கும், குடிச்சு சாப்பிட்டு முடிச்சோடனே அதை விட்டுட்டு நீங்கள் 1 மணி நேரம் கழிச்சு தான் கொடுக்கணும், இல்லை உள்ளே போய் எல்லாமே மிக்ஸ் ஆகி எல்லாம் கலந்துரும் அப்படின்றதெல்லாம் தப்பானது. இதுக்கு நான் பழைய வீடியோவில் கூட நான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நான் சொல்லியிருப்பேன். அதை எனக்கு புரிதல் இல்லாமல் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதை ரிசர்ச் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு, நம்ம உடனே வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தண்ணி கொடுக்கறதுனால எந்த தப்புமே கிடையாது. அதை வந்து ஃபோர்ஸ் ஃபீடிங் தான் பண்ணக்கூடாது. நீங்கள் தவிடு போட்டோ இல்லை வந்து மறுபடியும் மாட்டு தீவனத்தை கலந்தோ நீங்கள் குடிக்கும்போது அது மாட்டு தீவனம் சாப்பிட இன்ட்ரெஸ்ட்டில் எல்லாத்தையும் சேர்த்து குடிச்சிட்டு சுத்தமாக அப்செட் ஆயிருங்க. அப்படி ஃபுல்லாக போகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அந்த நுண்ணீரினால எதை செரிமானம் பண்ணுறதுனே தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகி அரைகுறையாக செரிமானத்தை நடத்தும். இதனால தான் பிரச்சனையாகுது. அதனால மாட்டுக்கு என்ன தண்ணி தேவையோ அதோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அதுவே குடிச்சுக்கும். நீங்கள் வந்து தண்ணி வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக கொடுக்கவே கொடுக்காதீங்க. நம்ம ஃபீடிங் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு உடனடியாக மாட்டுக்கு வந்து தண்ணியை காட்டி நீங்கள் தாராளமாக கொண்டு போய் வெளியே கட்டிடலாம். அதனால் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 4 டைம் 3 டைம் தண்ணி காட்டுற மாதிரியான ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லையா 24 மணி நேரம் மாட்டுக்கு வந்து தண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணுங்கள். ஒருபோதும் கான்சென்ட்ரேட் ஃபீடை தண்ணியில் கலந்து கொடுக்காதீங்க. அது கண்டிப்பாக அது வந்து அப்செட் பண்ணும், உங்களுடைய வருமானத்துக்கு வந்து இழப்பீடு பண்ணும் கண்டிப்பாக. அதனால் உங்களால் முடியல, மாடை வந்து ட்ரெயின் பண்ண முடியல, பழக்க முடியல அப்படின்னா ஒரு புட்டு பதத்துலையோ இல்லை ஒரு களி மாதிரியோ ஒரு 2 லிட்டர் தண்ணியில் வந்து கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தனியாக தண்ணி காட்ட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒவ்வொரு மாடாக ஒவ்வொரு மாடாக வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் 3 நாளில் அது ஆட்டோமேட்டிக்காக தண்ணி குடிச்சிடும். இப்போ எங்கள் பண்ணையில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக இப்போ எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி மாற்றிட்டோம். கண்ணுக்குட்டிகள் முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா ட்ரையாக தான் நாங்கள் கான்சன்ட்ரேட் ஃபீட் வைக்கிறோம், பச்சை தீனி வைக்கிறோம், தண்ணி வந்து தனியாக வந்து வச்சிடுறோம். அவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்க குடிச்சு பழகிக்கிறாங்க. சின்னதுலேருந்தே வந்து அப்படி குடிச்சு பழகும் போது பெருசாக வரும்போது அவங்களுக்கு வந்து அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தண்ணி எப்போவுமே தனியாக வைக்கும் போது நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, எப்போவுமே வந்து ஃப்ரெஷ் வாட்டர் வைக்க பழகுங்க. டெய்லி வந்து ரீஃபில் பண்ணுங்கள். ஏன்னா வந்து தண்ணி எப்போவுமே பார்த்திங்கன்னா நல்லா கிளியராக இருக்கணும். இந்த மேலே வந்து நம்ம அந்த பூச்சிகளோ ஈயோ வந்து முட்டை வைக்காத மாதிரி இருக்கணும். ஏன்னா வந்து நம்மளுடைய மாடோட rumen பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து நுண்ணுயிரிகள் சம்மந்தப்பட்டது. இதுக்கு இந்த நுண்ணுயிரிகள் உள்ளே போகும்போது நம்மளுக்கு வந்து மாடு அப்செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் தண்ணி எப்போவுமே வைக்கும் போது டெய்லி புது தண்ணி வைங்க, ரீஃபில் பண்ணுங்கள், தண்ணி மாற்றிக்கிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் தண்ணி வந்து மாற்றிடணும். மேலே வந்து பூச்சி முட்டை வைக்கிறதோ அந்த மாதிரிலாம் வந்து நம்ம இருக்கக்கூடாதுங்க. நம்ம வீடியோவில் சொன்னதெல்லாம் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. அதை தெளிவுபடுத்துறதுக்காக நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோ வந்து ஃபுல் டே நம்ம ஃபார்மில் நம்ம என்னென்ன பண்ணுறோம், என்ன டைமிங்கை ஃபாலோ பண்ணுறோம், எப்படி ஃபீடிங் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தீவன மேலாண்மை வந்து ஒரு முழுசாக நம்ம கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்குது. நம்ம உங்களுக்கு அது தீவன மேலாண்மை வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் சொல்லுங்கள். இன்னொன்று இந்த டிஎம்ஆர் பற்றியும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த டிஎம்ஆர் பற்றி நம்ம ஒரு 2-3 வீடியோவில் நம்ம என்னன்றதை பார்த்துடலாம். நன்றி.